வணக்கம் மதுரை வாழ் நண்பர்களே. இது வந்து நம்ம VP சிந்தன் நகர் அங்கே வந்திருக்கிறோம். இது என்ன, எங்கே உள்ள இடம், என்ன டீட்டெயில் எல்லாமே இப்போ உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதிலே வந்து கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து வந்திருக்கும். இது வந்து நமக்கு ABC garden, doctor city, VP Sinthan Nagar, AIIMS பக்கம், அண்ணா யூனிவர்சிட்டி எல்லாமே இருக்குது. ஹைவேஸ்லேருந்து ரொம்ப பக்கம், அதாவது திண்டுக்கல் போகிற NH highway, அந்த ஹைவேக்கு அப்படியே பேரலல் லெஃப்ட் சைடில் வரும். நியர் 1 கிலோமீட்டர் இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ நம்ம அங்கே வந்திருக்கோம். அங்கே உள்ள நம்ம அண்ணன் பன்னீர் இருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆ வாங்க, நல்லா இருக்கேன்.
வாங்க.
அப்படியே நம்ம பிளாட்டோட டீட்டெயில் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபருக்கு, பார்க்குற மதுரை வாழ் நண்பர்களுக்கு விளக்கமாக ஒன்று ஒன்றா சொல்லுங்கள்.
ம். இல்லை, இது மொத்தம் ஒரு 5 ஏக்கர் 94 பிளாட்டு மொத்தம் போட்டிருக்கோம்.
சரி சரி.
ஸோ இதை கேட்டட் கம்யூனிட்டியாக டெவலப் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fully compound wall.
Okay
so உள்ளுக்குள்ளேயே நம்ம EB வச்சுருக்கோம், சோலார் லைட்டு பண்ணியிருக்கோம்.
ஓகே.
நம்ம சைட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகள் தான்.
கொஞ்சம் சவுண்டாக. ம் சரி.
சைட்டை சுற்றி எல்லா பக்கமும் நீங்கள் பார்த்தாலே, வீடியோவில் பார்த்தாலே தெரியும், எல்லாம் சுற்றி வீடுகள் இருக்குது.
சோலாரு, அப்புறம் சுற்றி வீடுகள் எல்லாமே இருக்குது.
ஆமாம், வாகனம் வளர்த்துருக்கோம். ப்ளஸ் அது போக சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போது 24x7 security.
S, கண்டிப்பாக.
ரைட். இது ரோடு எத்தனை அடி ரோடுண்ணே? தார் ரோடு
ரோடு வந்து நம்ம போட்டிருக்க ரோடு வந்து 33 அடி மெயின் என்ட்ரன்ஸு.
33.
ஸோ இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு இந்த அளவுக்கு ஒரு அமைப்பு எந்த சைட்லையும் இருக்குமான்னு தெரியல.
ம் ம்
நல்ல ஒரு 1000 அடிக்கு நல்லா பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஃபங்க்ஷனே நீங்கள் நடத்திக்கலாம்.
ம்
இது போக ஒரு 3 ஸ்ட்ரீட்டோட ரோடு, ஸ்ட்ரீட் ரோடு வந்து உள்ளே கனெக்ட் ஆகுது.
ம். 3 ஸ்ட்ரீட் வந்து கனெக்ட் ஆகுது.
அது இது போக நம்ம மெயின் ரோடு 33 அடி போக இந்த VP சிந்தன் நகர் 60 அடி ரோட்லேருந்து ஒரு 3 ரோடு உள்ளே கனெக்ட் ஆகுது.
ஆ. ம்.
அந்தந்த ரோடை வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே கனெக்ட் பண்ணிட்டோம்.
ஓகே
ஸோ நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 4 என்ட்ரன்ஸ்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
ஸோ 4 தெரு வழியாக எப்படினாலும் உள்ளே வந்துக்கலாம்.
ம்.
ஸோ எப்பயுமே உங்களுக்கு வந்து இந்த தெருவுக்குள்ளே போனோன்னா ஒரு வண்டி ரெண்டா இடிச்சிட்டு வர வேண்டிய அவசியம்லாம் கிடையாது.
அதாவது 4 பாதை இருக்குது. 4 பாதையில் எதில் இருந்தாலும் வந்துக்கலாம்.
4 பாதை உள்ளே இருக்கு. ஆமாம், 4 பாதையை வந்து உள்ளே நம்ம டோட்டலாக காம்பவுண்ட் பண்ணி கவர் பண்ணிட்டோம்.
ஓகே.
இதை தாண்டி யாரும் வெளியிலேருந்து வர முடியாது.
ம்.
அந்த மாதிரி இப்போ எங்கள் சைட்லேருந்து பார்த்தாலே தெரியும் அண்ணா யூனிவர்சிட்டி. ஸோ அந்த தெரியுது பாருங்கள்.
ஆ, இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி.
அந்த பெரிய பில்டிங் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, அது பக்கத்து பில்டிங் வந்து அன்னை தெரசா விமன்ஸ் யூனிவர்சிட்டி.
ஓகே. ம்.
ஓகே.
அதுக்கு அடுத்து சவுத் ஆர்டிஓ, மதுரையோட சவுத் ஆர்டிஓ ஆஃபீஸு அங்கே வந்துருச்சு, ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு.
ஆர்டிஓ, ஆமாம், அங்கே வருது. ம்.
ஸோ யா எஸ், இது எல்லாமே ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா தான்.
இப்போ வந்து எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகிட்டு. ம். ம்.
செம்மண் பூமி, நல்ல தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மேலாகவே ஒரு 50 அடியிலே இருக்குது.
இருக்குது. ம்.
நம்ம ஒரு இந்த கிணறு, நம்ம சைட்லேயே ஒரு கிணறு இருக்குது.
ம்.
அந்த கிணத்துல ஒரு 18 எட்டி பார்த்தாலே தண்ணி தெரியும். நம்ம டெய்லி அதுலேருந்து தண்ணி எடுத்து இந்த மரங்கள்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி. இப்போ மொத்தம் நம்மகிட்ட எத்தனை பிளாட்ஸ் இருக்குண்ணே அவைலபிளாக இருக்கிறது?
ஏன்னா அந்த வெயிலுக்கெல்லாம் அப்படி சொல்ல தேவையில்லை. 94 பிளாட்டு அவைலபிள் வந்து ஒரு 20 பிளாட் வரைக்கும் அட்வான்ஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓ,
ஒரு விதின் ஒரு மந்த்து தான் ஆயிருக்கு.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ எல்லாமே வந்து DTCP approved தான்.
booking போயிட்டுருக்கு. எல்லாம் DTCP approved, RERA approved, பக்கா லீகலு.
ஓகே.
நம்மளே லோன் பண்ணி கொடுக்குறோம். HDFC பேங்க்கில் பண்ணி தராங்க, ஐசிஐசியில் பண்ணுறாங்க, பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் பண்ணுறாங்க.
ஆஹா. ம். ம்.
நம்மளே ப்ரீ அப்ரூவல் சாங்ஷன் உள்ளே கொடுத்துருக்கோம்.
ஓ,
உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்ததுன்னா, பேப்பர் எலிஜிபிளாக இருந்ததுன்னா வித்தின் ஏ வீக் அவங்க பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
இல்லை, இப்போது நமக்கு தெரிஞ்சவங்க வந்து ஸ்டேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க, எனக்கு ஆல்ரெடி லோன் எல்லாமே இருக்குது அப்படின்னா அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா?
No problem, no problem, no problem.
வந்து பண்ணிக்கலாம்.
நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுக்க ரெடியாக இருக்கோம்.
ஓகே.
ஸ்டேட் அவங்க எங்கேனாலும் எடுத்துக்கிட்டோம்.
ஓகே.
ஸோ இதுதான் சென்டர். இங்கேருந்து பார்த்தீங்கனாலே எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த வீட்டை ஒட்டி ஒரு ரோடு உள்ளே வந்து கனெக்ட் ஆகிடும். ஸோ அது 24 அடி ரோடு.
ம்.
இந்த மெயின் ரோடு மட்டும்தான் 33 அடி ரோடு.
ஆ,
மீதி எல்லாமே 24 ஃபீட்டு.
எல்லாமே கனெக்டிங் ரோடு ஃபுல்லாக 24 தான்.
ஆமாம், அந்த வீட்டை ஒட்டி ஒரு ரோடு உள்ளே வந்துடும்.
ம்.
இந்த இதை வச்சு ஒரு ரோடு உள்ளே வந்துடும்.
ம்.
ஸோ இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு 4 வே தெரியும்.
ம்.
வாங்க அங்கே போவோம். சுற்றி உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாக நியூலி டெவலப்டு ஏரியா, ஒரு VIP area, high security area. So entire VP Sinthanai நகரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தாலே தெரியும்.
ம்.
அங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே அவங்களே அசோசியேஷன்லேருந்து சிசிடிவி கவர் பண்ணியிருக்காங்க.
ஓ.
இது வரைக்கும் எப்படின்னா ஒரு டீசெண்டான ஏரியான்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஏரியாக்குள்ளே போகிறோம், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய லொக்காலிட்டி தான் ஃபஸ்ட்டு வேணும்.
ஆமாம்.
ஸோ இப்போ அந்த மாதிரி தான் இந்த எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்,
இங்கே கம்யூனிட்டி ப்ராப்ளமும் கிடையாது.
எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ஓகே. யார் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
யா எஸ், அது இல்லைண்ணா என்ன நீங்கள்
<laughs>
சுதந்திர நாடு.
அதான் கிரவுண்ட் லெவலில் வந்து வாட்டர் ஒரு 20 ஃபீட்லேருந்தே வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிருது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த இப்போ இந்த 4 வே ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தான்.
இந்த ஸ்ட்ரைட் ரோடு இது கனெக்ட் ஆகிடுச்சுன்னா அங்கே தான் இருக்குது ரோடு.
யா எஸ், ஆமாம். அந்த
அதை பார்த்தாலே தெரியுது ரோடு. அந்த கனெக்டிங் ரோடு வருது.
பார்த்தீங்களா, இந்த ரோடு இப்படி கனெக்ட் ஆகிடும்.
ம். இப்போது இன்னொரு டவுட்டு, இப்போ என்னென்னா, இப்போ நம்ம ஒரு கார்னர் பிளாட் வாங்குறேன். அந்த கார்னர் பிளாட்டுக்கு எனக்கு ரெண்டு பக்கம் ரோடுக்கு சேர்த்து தருவீங்களா?
ஒரு சைடு ரோடை நம்ம வந்து கழிச்சு கொடுத்துருவோம்.
ஓ, ரோடை கழிக்கிறீங்க.
ஒரு சைடு கார்னர் பிளாட்டில் ஒரு சைடு ரோடை கழிச்சு கொடுத்துருவோம்.
பாக்ஸுங்கிறது சேர்க்குறீங்களா கழிக்கிறீங்களா?
அது மதுரையில் என்ன உண்டோ அதுதான்.
அதுதான் எதுனாலும் ஓப்பன் டாக் தான். அவன்
என்ன உடனே வீடு கட்டலாங்க.
இப்போ நம்ம சேனல் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு நீங்கள் என்ன ப்ரைஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவீங்கண்ணே?
இப்போ சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு ஒரு நம்ம இப்போ நார்மலாக வந்து ஒரு நெகோசியேஷன் பண்ணுறோம் நம்ம.
சரி,
ஒரு இப்போ இதோட எக்ஸ்ட்ரா ஒரு 2% 3% நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணலாம். இப்போ நமக்கு சென்ட் ப்ரைஸ் என்னென்ன போய்கிட்டு இருக்கு?
நம்ம 8.5 லேக்ஸ் சொல்கிறோம்.
Okay,
Negotiable price.
8.5 வந்து சொல்கிறீங்க.
8.5 lakh per cent negotiable பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
நம்ம சேனலை பார்த்துட்டு வராங்க அப்படின்னா அடிஷ்னலாக ஒரு 2% கூட பண்ணி கொடுக்கலாம்.
ம் சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டாவது, இதெல்லாம் வில்லேஜ் பஞ்சாயத்து.
ஆ,
மெயினான சொல்ல வேண்டிய பாயிண்ட், நம்ம பில்டிங் பிளான் அப்ரூவல்னா உடனே வாங்கிக்கலாம். ஸோ நம்ம
ரெண்டாவது நமக்கு அந்த பதிவு கட்டணமுங்கிறதும் கொஞ்சம் கம்மியாக தானே வரும்.
பதிவு கட்டணுன்றதை விட இப்போ நம்ம பில்டிங் கட்டணும்னு நம்ம விருப்பப்படுறாங்கன்னா அவங்க விதின் ஏ வீக் உடனே அப்ரூவல் வாங்கிக்கலாம்.
ஆ, ஓகே.
ரொம்ப டைம் டிலே ஆகாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த
<laughs> தண்ணி இருக்கிறது.
கிணத்துல பார்த்தாலே தெரியும், தண்ணி மேலாகவே இருக்குது. இதை ஃபுல்லாக இப்போ சுற்றி காம்பவுண்ட் வால் பண்ணி ஒரு செக்யூரிட்டி.
இது வந்து தனியாக அந்த ஓஎஸ்ஆருக்கு கொடுத்துட்டீங்க என்ன?
ஆமாம். இப்போ இது ஃபுல்லாக அது பசங்க விளாட்றதுனால அப்படி வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக நீட்டாக ரெனோவேட் பண்ண போகிறேன். இன்னும் வேலை நடந்துகிட்டே இருக்குது. வேலை பார்த்துட்டே இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக.
தண்ணி எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு.
ஆமாம்,
நல்ல பாறை, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஏரியா.
இதில் கீழே ஒரு 15 அடி கீழே பாறை.
ம் ம்
ஸோ இதை சுற்றி ஒரு எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க.
இல்லை, நான் இப்போ இது வரைக்கும் பார்த்ததில் களிமண் இருக்கிற ஏரியா வந்து நான் அதிகமாக பார்த்துருக்குறேன். பட் ஆனால் களிமண் இருக்கிற ஏரியாவில் தான் லே அவுட் போட்டு அதிகமாக ஓட்டுறாங்க. ஆனால் அதில் போகும்போது இடம் ரேட்டு கம்மியாக இருக்கும்பாங்க. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷனில் ரொம்ப இழுத்துரும். காரணம் வந்து பேஸ்மெண்ட் ஆழம் அதிகமாக போகும், பேஸ்மெண்ட் கூட்டணும் வைக்கணும்.
நீங்கள்
ஆனால் நமக்கு அந்த இது தேவையில்லை.
இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில. இப்போ நாங்கள் மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து நாம் உள்ளே வர இந்த மெயின் என்ட்ரன்ஸே ஒரு 5 அடி ஹைட் தூக்கியிருக்கோம்.
ம். ஆ, கரெக்டு கரெக்டு.
ஸோ கிரவுண்ட் லெவலை விட நார்மலாகவே நம்ம ஒரு 5 ஃபீட்டு
அந்த அந்த பைக்கு வர்றதே வந்து பள்ளமாக தான் இருக்குது. இப்போ நம்ம ரோடு தான் ஹைட்டு, நம்ம ரைட்டு ஹைட்டு.
அதை விட நம்ம ஒரு 5 அடி கூட்டியிருக்கோம். இதுக்கு மேலே வீடு கட்டுறவங்க எப்படியும் அவங்க ஒரு 2-3 அடி கூப்பிடுவாங்க.
கண்டிப்பாக.
என்ன அதனால எல்லா இந்த ஏரியாவில் கூடிய எல்லா சைட்டை விட நம்ம சைட் ஒரு மேடு.
ம். ஓகே.
ஸோ என்ன மழை தண்ணி வந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
ஈவன் அந்த அவங்களும் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான்.
ம்.
அந்த சைட்டை விட நம்ம சைட் மேடுன்னு தான் சொல்லுவோம்.
கொஞ்சம் ஹைட்டு கூட.
நல்ல கேள்வி.
ரைட். மழை பெஞ்சா தண்ணி தேங்குங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டாப்புல.
ஆமாம், அது நம்ம ட்ரைனேஜும் வந்துட்டு தேங்காதுன்னு சொல்லியிருக்கேன், தேங்குன்னு சொல்லலை.
<laughs> ஆ, அதான் அதான் தேங்காது.
அதாவது ட்ரைனேஜும் பண்ணியிருக்கோம்.
ரெண்டு சைடும் இருக்குது.
இந்த பாருங்க, இந்த சின்ன சின்ன வேலைகள், இந்த ரெனோவேட் வேலையெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சம் நடந்துக்கிட்டே இருக்குது.
இபி இழுத்துட்டேன் உள்ள. இது 3 பேஸே இருக்குது.
அதான் 3 ஃபேஸ் லைனே கிடைக்கி.
ஸோ ஆமாம், உள்ளே இருக்குது. இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு இந்த இடத்துல 30-31 வீடு கட்ட போகிறாங்க.
ஓ,
அப்படி வரும்போது நம்ம அந்த லைன் வந்துடும். இதெல்லாம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நல்ல தண்ணி குளம் முதற்கொண்டு நம்ம சைட்டுக்குள்ளேயே ஆல்ரெடி இழுத்து வச்சுட்டோம்.
வச்சாச்சு.
அவங்க பிரசிடென்ட் வில்லேஜ் பஞ்சாயத்துலேருந்து இழுத்து கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டாங்க.
சரி.
பட் அவங்க வீடு கட்டும்போது அந்த கனெக்ஷன் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம். ஓகே.
ஆமாண்ணா.
சரி,
லேஅவுட் பார்க்குறீங்களா?
லேஅவுட் ஆல்ரெடி நான் அதில் காமிச்சிட்டேன்.
ஓகே.
இதில் ஸ்கேன் பண்ணாலே வந்து லொக்கேஷன் டைரெக்டாக வந்துடும்.
எஸ்.
ஸோ ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம்.
நம்மளே அவங்க
ரெண்டாவது டிஸ்கிரிப்ஷனில் வந்து அண்ணனோட நம்பர் இருக்கும். அண்ணன் தான் வந்து பிளாட்டோட ஓனரு.
நம்மளே பிக்கப் அண்ட் ட்ராப்னாலும் நம்மளே அவங்க விருப்பப்பட்டாங்க அப்படின்னா நம்மளே பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து கொண்டு வந்து
பிக்கப் பண்ணிக்கலாம். ஸோ அண்ணன் தான் ஓனரு. ஸோ ப்ரொமோட்டர் டேரெக்டாக வந்து பேசிக்கலாம்.
ப்ரொமோட்டர்னு சொல்லி.
சரி, தேங்க்யூண்ணா.
ஓகேண்ணா, thank you.